అందరికి కూడా ప్రతి ఇంటికి ఇరవై ఐదు కేజీలు బియ్యము ఒక కేజీ డాలు బాబాయ్ లీటర్ ఒక లీటర్ పాలు ఒక కేజీ టమాటో ఒక కేజీ పొటాటో ఒక కేజీ ఆనియన్ అందరికీ ఇంటింటికి రెండు వేల రూపాయలు கோண்ணே இன்னமால இந்த வரைக்கும் அக்காஸ்லாம் சிலமunnாரே எக்கunnாரே ஏன்ன்னனு கூட அக்காஸ் அது தொண்டி நிரோ தொண்டி சிலமவெச்சிနေ சின்னே போகுது அந்த மனசால ஹாய் எக்கunnாரே இது எல்ல சம்பார் பொடி போய் பத்து இந்த காட் கோல்லோ வந்து பொடி போய் நெல்லு கூட புளி போய் ஏறி படுத்துட்டோ போயிருச்சு பா குத்துது போய் படுச்சது அந்த Андருகே பட்டு உப்பறந்தா இம்மல நிலா வந்து எவன் சொன்னா சொல்லைக்குத்தே இருக்கே மாத்தமா ஓळுபடனே ஆ ஓळுது எலிமென்ட் இந்த ஏட்ல வந்துப் போயிருரு